பெருங்கவலையின் உச்சகட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் என்ற துணைப்பொருளில் இந்த விழிப்புணர்வு வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் இந்த தேசிய வேலை திட்டத்தினை இலங்கை மத்திய வங்கியின் நிதியியல் வாடிக்கையாளர் தொடர்புகள் திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் மற்றும் தனிநபர்களைப் போன்று முழு பொருளாதாரத்திற்கும் ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் தெளிவுபடுத்துவது இந்த தேசிய திட்டத்தின் கருப்பொருளாக உள்ளது. இந்த திட்டத்தினூடாக பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், முப்படைகள் மற்றும் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், போலீசார், அரசு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட உள்ளனர்.
පිරමීඩ ආකාරයේ
பிரமிட் போன்ற நிதி திட்டங்கள் சட்ட ரீதியாக தடை செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த யோசனை முறை சமூகத்தில் பாரிய அளவில் பரப்பப்படுவதால் பொருளாதார நிலைத்தன்மையை முறியடிப்பதற்கு காரணமாக இருக்கலாம்.
මූල්‍ය යෝජනා ක්‍රම සමග සම්බන්ධ වීම නීතියෙන් තහනම් වීම, එම යෝජනා ක්‍රම සමාජය තුළ විශාල වශයෙන් ප්‍රචලිත වීම මූල්‍ය පද්ධතියේ ස්ථාවරභාවය බිඳ වැටීමට වුණත් හේතු වෙන්න පුළුවන්.
வங்கி செயற்பாட்டின் விளைவாக நம்பகத்தன்மை மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதாரம் வீழ்ச்சியடைவதற்கு கூட காரணமாக அமையலாம்.
බැංකු ක්‍රියාවලිය වගේම මූල්‍ය පද්ධතියේ විශ්වාසනීයභාවය සහ සමස්ත ආර්ථිකයම පවා අවදානමකට ලක්වන තත්ත්වයක් මෙමගින් උද්ගත වෙන්න පුළුවන්.
இன்று பிரமிட் திட்டம் பரவும் தன்மை அதிகரித்து வருகின்றது.
අද වන විට පිරමීඩ යෝජනා ක්‍රමවල ව්‍යාප්තිය වැඩි වීමක් දක්නට තියෙනවා.
பலரின் அறியாமையே இதற்கு காரணமாகும். அதனால் மத்திய வங்கி, கல்வி அமைச்சு, பொது நிர்வாக அமைச்சு, போலீஸ், முப்படை தலைமையகம், பொதுமக்கள் பாதுகாப்பு திணைக்களம் ஆகியவற்றின் ஆதரவுடன் இலங்கை மத்திய வங்கி பிரமிட் திட்டங்களை ஒழிப்பதற்கான விழிப்புணர்வு வாரத்தை நடத்த நடவடிக்கை எடுத்துள்ளது.
මෙයට හේතු වෙලා තියෙන්නේ බොහෝ දෙනෙකුගේ නොදැනුවත්භාවයයි. ඒ නිසා ශ්‍රී ලංකා මහ බැංකුව, අධ්‍යාපන අමාත්‍යාංශය, රාජ්‍ය පරිපාලන හා සිවිල් කටයුතු අමාත්‍යාංශය, ශ්‍රී ලංකා පොලිසිය, ත්‍රිවිධ හමුදා මූලස්ථාන සහ මහජන ආරක්ෂක දෙපාර්තමේන්තුව යන ආයතනවල සහාය ඇතිව පිරමීඩ යෝජනා ක්‍රම මැඩ පැවැත්වීම සඳහා වෙන සතියක් පැවැත්වීමට කටයුතු කරලා තියෙනවා.
நீங்களும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தில் இணைந்து பிரமிட் திட்டங்களின் பாதகமான விளைவுகள் தொடர்பில் அறிந்து கொள்ளுங்கள். அதேபோன்று பிரமிட் திட்டங்களில் இருந்து மற்றவர்களையும் தெளிவுபடுத்துங்கள்.
ඔබත් මෙම දැනුවත් කිරීමේ වැඩසටහන් මාලාව සමග සම්බන්ධ වෙලා පිරමීඩ යෝජනා ක්‍රමවල අනිසි ප්‍රතිඵල පිළිබඳව දැනුවත් වෙන්න.
இதேபோன்று அங்கீகரிக்கப்படாத வைப்புகளை முன்னெடுக்கும் நிறுவனங்கள் அதிகரித்து வருகின்றன.
ඒ වගේම අනිකුත් අය පිරමීඩ යෝජනා ක්‍රම වලින් ඉලක්ක වෙන්න දැනුවත් කරන්න.
குறிப்பாக கிரிப்டோ கரன்சி நிறுவனங்கள், கல்வி செயற்றிட்டங்கள் போன்ற பல்வேறு முறைகளூடாக சட்டவிரோத முதலீடுகளை முன்னெடுக்கும் நிறுவனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது.
මේ හා සමානවම අනවසර තැන්පතු බාර ගන්න ආයතන, විශේෂයෙන් වගා ආයෝජන, ක්‍රිප්ටෝ ආයෝජන සහ අධ්‍යාපන ව්‍යාපෘති වැනි විවිධ ක්‍රම ඔස්සේ අනවසර තැන්පතු බාර ගැනීමේ ආයතනවල වර්ධනයක්ද මේ දිනවල දක්නට ලැබෙනවා.
ஒரு நாடாக பல்வேறு முதலீடுகள் என்ற போர்வையில் அங்கீகரிக்கப்படாத வைப்புகளை சேகரிக்கும் பிரமிட் திட்டங்கள் மோசடி செய்பவர்களிடமிருந்து நாட்டை முற்றிலுமாக பாதுகாக்க உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன்.
රටක් වශයෙන් පිරමීඩ.
ඔබගේ සහයෝගය මම අපේක්ෂා කරනවා.